வணக்கம். 13/7/2024 சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் தஞ்சாவூர் மார்னிங் ஸ்டார் மெட்ரிக் பள்ளியில் தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலகமும் வாசகர் வட்டமும் இணைந்து நடத்திய பெருந்தலைவர் காமராசர் 122ஆம் பிறந்தநாள் விழா வினாடி வினா போட்டி நடைபெற்றது. வாசகர் வட்ட துணைத் தலைவரும் மார்னிங் ஸ்டார் மெட்ரிக் பள்ளி நிறுவனரும் முதல்வருமான நல்லாசிரியர் திரு காப்பா அறிவானந்தம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இவ்வினாடி வினா போட்டிக்கு வந்திருந்தோரை வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா கோபாலகிருட்டிணன் அவர்கள் வரவேற்றார். இவ்விழாவின் போது பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசருக்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பெற்றது.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா?
பள்ளி அறியாமல் பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தானம்மா. அது ஊரு சுற்றாமல் சோறுதான் போட்டு படிக்க வைத்தானம்மா.
மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜனி வந்தானம்மா. இந்த ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் வீடு எவன் தானம்மா? வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா?
ரோட்டரி கிளப் ஆஃப் தஞ்சாவூர் அமைப்பின் தலைவர் ரொட்டேரியன் வி.கே. கார்த்திகேயன் அவர்கள் தொடக்க உரையாற்ற, பெருந்தலைவர் காமராசர் அவர்களைப் பற்றி நடிகரும் இலக்கியவாதியுமான திரு சிவகுமார் அவர்கள் ஆற்றிய உரை திரையிட்டு காட்டப்பெற்றது.
தொடர்ந்து வினாடி வினா போட்டி நடத்தப்பெற்றது. முதலில் நல்லாசிரியர் முனைவர் பழ பிரகதீச அவர்கள் வினாடி வினா நிகழ்ச்சிகளை நடத்தினார்.
அணை திறக்கப்பட்ட ஆண்டு எது? அடுத்து கடந்தை அணி. தவறான பதில். அடுத்து உண்மை அணிக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. கால அவகாசம் முடிந்தது.
1959.
திறக்கப்பட்ட ஆண்டு 1955 என்பது மிகச் சரியான விடை.
இப்போ நடத்துனவருக்கு 10 மதிப்பெண், அதுக்கு 10 மதிப்பெண். யாராவது மலம்புழா டேம் போயிருக்கீங்களா?
அடுத்ததாக வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா. கோபாலகிருட்டிணன் அவர்கள் படக்காட்சியினை கொண்டு வினாடி வினா நிகழ்ச்சிகளை நடத்தினார்.
வலதுபுறம் அமர்ந்திருப்பவர் யார்?
லால் பகதூர் சாஸ்திரி.
தவறு.
திரு ராஜாஜி அவர்கள்.
இல்லை.
மொரார்ஜி தேசாய்.
சரியான விடை. 3 மதிப்பெண்கள் கடமை.
போட்டிகளின் நிறைவில் புலவர் மா. கந்தசாமி ஐயா அவர்கள் வினாடி வினா நிகழ்ச்சியில் 4 அணியினரும் பெற்ற மதிப்பெண்களை கூறி வெற்றியாளர்களை வாழ்த்தினார். தொடர்ந்து ரோட்டரி கிளப் ஆஃப் தஞ்சாவூர் அமைப்பின் செயலாளர் ரொட்டேரியன் ஏ. கார்த்திகேயன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க, வாசகர் வட்ட துணைத் தலைவர் நல்ல ஆசிரியர் திரு இரா. பன்னீர்செல்வம் அவர்கள் நன்றி கூற வினாடி வினா நிகழ்வு இனிது நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.